ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப் கடலைப்பருப்பும் கேழ்வரகு மாவும் இருந்தால் போதும். சூப்பரான ஒரு காலை டிஃபன் ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கடலைப்பருப்பு நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இதை ஒரு அரை மணி நேரம் நான் ஊற போட்டு வச்சுருந்தேன். டீ குடிக்கிற டைமில் இது ஊறி கிடச்சாவே போதுங்க. சப்போஸ் உங்களுக்கு ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா சுடு தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு எடுத்தால் போதும். இப்போது ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நல்லா ஊறி இருக்கிற இந்த கடலைப்பருப்பை இதில் போட்டுக்கலாம். ஒரு கப் கடலைப்பருப்புக்கு அரை கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதை விசில் போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இந்த கேப்பில் நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம் அல்லது ஒரு கடாய் எடுத்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு குட்டி குட்டியாக சீவி வச்ச தேங்காய் பல் எடுத்துக்கிறேங்க. இதுக்கு பதிலாக துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். ஆனால் தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால தான் தேங்காய் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி போடுறோம். நெய்யிலேயே இது நல்லா வதங்கி கிடைக்கணும். நாம் இதில் அளவுக்கு அதிகமான நெய்யோ அளவுக்கு அதிகமான எண்ணெயோ சேர்க்க போகிறதில்ல. ரொம்பவே ஹெல்த்தியான முறையில் தான் செய்ய போகிறோம். தினமுமே இட்லி தோசை சாப்பிட்டு சலிச்சு போனவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்க. அடுத்தடுத்த முறை இட்லி தோசையே வேணான்னு சொல்லிட்டு இதுதான் வேணும்னு கேட்பாங்க. தேங்காய் நல்லா வறுபட்டதும் ஒன்றரை கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவு மாவு கரெக்டாக இருக்கும் எனக்கு. இப்போ இந்த மாவை இதுலேயே நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். மாவு எந்த அளவுக்கு நல்லா வறுபடுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்தாவே போதும். நம்ம வறுக்கும் போதே கட்டி கட்டியாக வந்துருமோன்னு பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கிறது எல்லாம் நம்ம போட்ட தேங்காய் தான். அதுதான் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கட்டி கட்டியாக சுருண்டு போய் கிடக்கும். மாவு நல்லா வறுபடும் போது வாசனை எதுவும் வராது. நம்ம கையிலையே தொட்டு பார்க்கணும் மாவு சூடு ஏறி இருக்குதா அப்படின்னு. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தாவே மாவு கரெக்டாக வறுபட்டிருக்குது அப்படின்னு அர்த்தம். மாவு நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்துட்டேன். இப்போ மாவு நல்லா சூடு ஏறி இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம். இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. நாம் இதில் ஒன்றரை கப் அளவுக்கு மாவு சேர்த்துருக்குறோம். அதுக்கு ஒரு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். முதல்ல அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அரை கப் அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம ஒரேடியாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி அளவு ஒருவேளை அதிகமாக கூட இருக்கலாம். இப்போ நம்ம மிச்சம் இருக்கிற தண்ணியையும் இதில் ஊற்றியாச்சு. இதை ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம தீயை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியிலேயே நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க.
இது நாம் ஒரு காலை டிஃபனாக மட்டும் கிடையாது, சாயங்காலம் ஒரு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வேக வச்ச பருப்பு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். நான் ரெண்டு விசில் வச்சு எடுத்தேன். சப்போஸ் நீங்கள் ஊறாத பருப்பு வேக வச்சிங்க அப்படின்னா நாலு விசில் வரைக்கும் வைக்க வேண்டியிருக்கும். அப்போ தான் இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்து கிடைக்கும். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது பருப்பு நல்லா நசுங்குது பாருங்கள். இதுதான் நமக்கு கரெக்டாக பருப்பு வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மாவில் வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வைக்கும்போது நமக்கு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா வந்ததுன்னா அந்த தண்ணியே நம்ம முதல்லையே சேர்த்துக்கலாங்க. முதல்ல நம்ம தண்ணி சேர்க்குறதுக்கு பதிலாக இந்த பருப்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். அல்லது இந்த பருப்பு தண்ணியை ஓரமாக வச்சுட்டு நம்ம சமையல் செய்யும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கீழே ஊற்றணும்னு கிடையாது. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டைமில் கொஞ்சம் மாவு இலக்கமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ரா தனியாக வறுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் டைட்டாக வரணும் நமக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும் நமக்கு. அப்போ தான் கரெக்டான பதம். பார்க்குறதுக்கே அப்படியே கருப்பு அல்வா மாதிரியே இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இந்த கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நாம் இப்போ ஆற வைக்கணும். நான் கீழே தூக்கி வச்சுருக்கிறேன். மாவு ஓரளவுக்கு நல்லா ஆறி போயிடுச்சு. கொஞ்சம் லைட்டான சூடாக தான் இருக்குது. இப்போது கொஞ்சமாக வாழை இலைகளை நல்லா தீயில வாட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் வாழை இலைகளை. நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக கையில் பிடிச்சி இந்த வாழை இலையில் வச்சு இந்த மாதிரி மடக்கி எடுத்துக்கலாம். நம்ம உருண்டை பிடிக்கும்போது கொஞ்சமாக நெய் கையில் அப்ளை பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சோன்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. மொத்தமாகவே எனக்கு இன்றைக்கி மூணு டீஸ்பூன் நெய் தேவைப்பட்டது. முதல்ல நாம் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டோம். அதே மாதிரி உருண்டை பிடிக்கும்போது ஒரு டீஸ்பூன் நெய் தேவைப்பட்டுச்சுங்க. சப்போஸ் நம்மக்கிட்ட இலை இல்லை அப்படின்னா தனியாக இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி கூட நம்ம வேக வச்சுக்கலாம். என்கிட்ட இலை காலியானதுனால மிச்சம் இருக்கிற இந்த மாவை நான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வேக வச்சுட்டேன். நாம் இதை ஆவியில் தான் வேக வைக்கணும். இட்லி தட்டில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு வேக வச்சாவே போதும், சூப்பராக வெந்து கிடைக்கும். ஒரு முறை இதை மட்டும் செஞ்சு உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த டேஸ்ட்டில் அப்படியே வேந்து போவாங்க. அடுத்து நம்ம எப்போ செய்வோன்னு நாமளே வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், வெந்துடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே எல்லாரும் ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. டேஸ்ட்டு அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இது எப்படி இருக்கும் அப்படின்னு காமிக்கிறதுக்காக இது ரெண்டே மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். மற்ற எல்லாத்தையுமே எல்லாருமே காலி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பிச்சு பார்க்கும்போது அப்படியே அல்வா மாதிரி இருக்குங்க. அதுவுமே இந்த வாழை இலையில வச்சு வேக வைக்கிறோம் பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வாழை இலை வாசனையோட சாப்பிட்றதுக்கே அருமையாக இருக்குங்க. தினமுமே நம்ம இட்லி தோசைன்னு அரிசி வகை உணவுகளை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கேழ்வரகால் செஞ்ச உணவுகளையும் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணும். சின்ன சின்ன குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.